டேய் இன்ஸ்டாகிராம் லோலாய் பயலா, உனக்கு ஒரு பிராண்டை காட்டுறான். சிதம்பரம் மணிராஜ் பிராண்டு ஒன்று காட்டுறான், பார்க்குறியா? பாருடா, நான் உருவாக்குனதுடா அதெல்லாம். பாத்தியாடா இன்ஸ்டாகிராம் லோலாய் பயலா, வெண்டைக்காய் போட்டேன்டா, விதை வாங்கிட்டு வந்து கொஞ்சோண்டு. எங்கே போட்டிருக்குன்னு தெரியுமா? சும்மா ஒரு பத்து செடி போட்டிருக்கான்டா இன்ஸ்டாகிராமு. அது அப்படியே முளைஞ்சி அழகாக இருக்குடா. ஏன்னா பூச்சி தாண்டா வந்து ஏறி போடுது. பாத்தியா? பாத்தியாடா இன்ஸ்டாகிராம் லோலாய் பயலா, சிதம்பரம் மணிராஜ் பிராண்டு சொந்தமாக காய் போட்டு வச்சுருக்கேன். எதுக்கு நான் சமைச்சு சாப்பிட. மலேசியாவில் வந்து இடம் இருக்குது, அப்படியே வெண்டைக்காய் சுண்டைக்காய்லாம் போட்டு பிச்சு உடம்புக்கு அப்படியே ஊட்டச்சத்தை ஏற்றணும்ல, இரும்பு மாதிரி வச்சுருக்கணும் உடம்புன்ட்டு. அதுக்காக தான். பார்த்தீங்களா மக்கள், பிராண்டு சிதம்பரம் மணிராஜ். ஏ இன்ஸ்டாகிராம் லோலாய் பயலா, பார்த்து கொஞ்சம் கமாண்டு ஃபாலோஸ் எல்லாம் போட்டாலும் போடலனாலும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட சொல்லிட்டா, சரியா? சிதம்பரம் மணிராஜ் பிராண்டுக்காகவே போடுங்க லைக்கை. என்றைக்கும் நீங்கள் லைக் போடுற எல்லாரும் பிராண்டு தான், நீங்களும் ஒரு பிராண்டு, விலை மதிக்காத பிராண்ட் நீங்களாம்.